மேல் மாகாணத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு பயணிப்பதற்காக விதிக்கப்பட்ட பயணத்தடை நீக்கப்பட்டுள்ளதாக ராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இதேவேளை மருதானை, கொழும்பு கோட்டை, புறக்கோட்டை, கொம்பனி வீதி மற்றும் டாம் வீதி ஆகிய ஐந்து போலீஸ் பிரிவுகள் இன்று அதிகாலை முதல் மறு அறிவித்தல் வரை தனிமைப்படுத்தல் பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மாளிகாவத்தை, தெமட்டகொட, வெள்ளம்பிட்டி, வாழைத்தோட்டம் மற்றும் ஆட்டுப்பட்டி தெரு ஆகிய பகுதிகள் தொடர்ந்தும் தனிமைப்படுத்தல் அமுல்படுத்தப்பட்ட பகுதிகளாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கம்பஹா மாவட்டத்தின் நீர்கொழும்பு, ஜாஎல, கடவத்தை, ராகம, வத்தளை மற்றும் பேலியகொட ஆகிய போலீஸ் பிரிவுகளிலும் தனிமைப்படுத்தல் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்றும் களனி போலீஸ் பிரிவும் இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மை, நடுநிலை, விரைவு. People Newsஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.